கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. ஜெயாவுக்கு வந்து ராகினி பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிச்சு. இன்னொரு வாட்டி ஏதாவது தப்பு பண்ணேன்னு வச்சுக்கியேன் உன்னை அடித்து வீட்டை விட்டு துரத்திடுவேன். என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த குடும்பத்துக்கு வந்து நீ நம்பிக்கை துரோகம் செய்கிறதுக்கு தான் உனக்கு சோறு போட்டு வளர்க்குறோமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயாமா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம ராகினி வந்து அப்படியே ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க. ஹேமா வந்து கோவத்தோடு வந்து வராங்க. என்னது ஹேமா எதுக்கு அவங்க ரூமுக்கு வந்து போகிறா, ஒரு வேளை வந்து தோத்துட்டோங்கிறனால போகிறாளா, இவளையும் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறப்ப காவியாவும் நம்ம Indira வும் சிரிச்சமாகவும் பேசும்போது ஹேமா வந்து முறைச்சிக்கிட்டே வந்து செம்ம வந்து ஆவேசமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து Indira வோட திட்டம் தான். ராகினியோட வந்து வில்லியாக வந்து சேர்ந்தாங்களே, அது ஃபுல்லாக வந்து Indira வோட திட்டம்படி தான் நடந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து சிரித்து கைத்தட்டுறாங்க அந்த இடத்துல. என்ன காவியா பயந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க்கா, நீங்கள் திருப்பியும் பழையபடி மாறிட்டீங்கன்னு. இது எல்லாம் Indira சொல்லி தான் நான் அந்த பக்கம் போனேன். அட பாவிங்களா, எனக்கே ஆப்பு வச்சிட்டியா ஹேமா, ஒன்றும் நான் சும்மா விட மாட்டேன். நான் பாரு சதி திட்டத்தை போட்டுக்கிட்டு உன்கிட்டயே சொல்லி அதுக்கு 2 வாட்டி 3 வாட்டி நான் வேற பல்பு வாங்கியிருக்கேன். எங்கடா பிளான் லீக் ஆகுது லீக் ஆகுதுன்னு நினச்சா கூட இருந்தே என்னை ஏமாத்திருக்கியா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அக்கா ஒரு செகண்ட் நானே பயந்துட்டேன் பார்த்துக்கங்களேன். நீங்கள் கோவப்பட்டு தான் வந்திருக்கீங்கன்னு பார்த்தா Indira சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்களா? Indira நீ கூட என்கிட்ட எதுவும் சொல்லியே, நான் வந்து எப்படி நடிக்கணுமோ அப்படிலாம் நடிச்சிருவேன். ஆனால் நீ காவியா, நீ வந்து இவங்களை பார்த்து பயப்பட மாட்டல்ல, அதனால தான் இவங்க கொஞ்ச நாளாக வந்து வில்லியாக இருக்கட்டுங்கிற மாதிரி தான் நான் டிசைன் பண்ணேன். இதனால தான் வந்து ஜெயா அம்மா கிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாட்ட போகிறாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ராகினி வந்து ஸ்க்ரீனை விலக்கி விட்டு அவங்க முன்னாடி வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. பரவாயில்ல சபாஸ், என்னையே ஏமாற வச்சிருக்கல்ல, சூப்பர் தான், ராகினியை முட்டாளாக்கியிருக்க. ஏமா உன்கிட்டேருந்து கற்றுக்கணும், ஆனால் நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு ஏமா வந்து Indira பின்னாடி வந்து ஒளியிறாங்க. ஏமா நான் ஒன்று எதுவும் செய்ய மாட்டேன், நீ வந்து ஜஸ்ட்டு வந்து என்னை ஏமாத்துறதுக்காக வந்திருக்க. ஆனால் உன்னை ஏவி விட்டது யார்? என்னோடய கோவம் எல்லாமே வந்து அவங்க மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பயமுறுத்தி பார்க்கலான்ட்டு இருக்கீங்களா? அடுத்தது நீங்கள் தான் ஆப்பு வைப்பீங்களா? ஏன் நான் ஆப்பு வைக்க மாட்டேன்னா உங்களுக்கு? நான் ஆப்பு வச்சு நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, எப்போ பார்த்தாலும் என்ன உங்கள் கை தான் ஓங்கி வந்து நிற்குமா? இந்த வாட்டி பாருங்களேன், நான் உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுக்க போகிறேன், இதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம Indira இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க. என்னடி ஒரு வாட்டி 2 வாட்டி சறுக்கிட்டேன்னா இந்த ராகினியை வந்து அசைச்சு பார்த்துடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நான் யார் தெரியுமா, ராகினிடி அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஓ இப்படியெல்லாம் பண்ணிட்டா நான் பயந்துருவேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரூமை விட்டு வெளியே போகிறாங்க நம்ம ராகினி. அப்பன்னு பார்த்து ஜெயா அம்மாவும் ராமச்சந்திரனும் ராகினியை பார்த்தோன்னே எனக்கு கடுப்பாக வருது, வா ஜெயா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இருங்கங்க நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, நம்ம தப்பு பண்ணது என்ன தெரியுமா, உன் தங்கச்சியை வந்து இங்கே வீட்லேயே தங்க வச்சேன்ல, அதுதான் பண்ண மிகப்பெரிய தப்பு. ஜெயா, இதுக்கு நான் முடிவெடுக்க முடியாது, நீ ஏன் முடிவெடு. ஏன்னா அவள் ஓன் தங்கச்சி. நான் கோவப்பட்டு எப்போ பார்த்தாலும் பேசினாலும் நீ வந்து சங்கடப்படுற, அதுதான் வந்து முக்கிய முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே நான் பார்த்துக்கிறேங்க. ஏய் ராகினி இங்கே வாடி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது அக்கா கூப்பிட்ற டோனே வந்து சரியில்லையா அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா கூப்பிட்டியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த குடும்பத்துக்கு உன்னால் எவ்வளோ சங்கடம்லாம் வந்திருக்குன்னு எல்லாமே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு வாட்டி நீ பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான். இந்த குடும்பத்துக்கு யாரால் பிரச்சனை வந்தாலும் நான் ஒரே மாதிரி தான் நடந்துப்பேன். நீங்கிறனால தான் பார்த்து பார்த்து எல்லாம் சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏண்டி மரியாதையாக வந்து திருந்திரு, இல்லைன்னு வச்சுக்கேன் திருப்பி இந்த குடும்பத்தை பிரச்சனையை உள்ளாக்குவேன், கதிரை நான் மாற்றுவேன், அப்படி எப்படின்னு ஏதாவது உன்னோட வாளை வந்து சுருட்டிட்டு இல்லாமல் பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் உன்னை ஆல்ரெடி வீட்டை விட்டு துரத்திருக்கேன், திருப்பியும் துரத்த விட்டுறாத, Indira கிட்ட வந்து வம்பு பண்ணாத, Indira காவியா ஹேமான்னு யார்கிட்டயாவது சுப்பா கிட்டேன்னு பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல ஜெயாமா. ராகினி தெரிஞ்சுக்க, உன் அக்கா உன் மேலே இருக்கிற நம்பிக்கையை டோட்டலாக வந்து போக வச்சுட்டா. இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் ஜெயாமாவோட விஸ்வரூபத்தை நீ கண்டிப்பாக பார்ப்பேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. உன் மாமா சொன்னார்ல, நான் இனிமேட்டு உங்கள் மாமாவை தடுக்கவே மாட்டேன், உன்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு முடிவு பண்ணணும்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கியேன், அது எனக்கு அசிங்கம். இந்த குடும்பம் முன்னையும் சேர்த்து தான் இந்த குடும்பம், திருப்பியும் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்காக திருந்துற வழியை பாருன்னு சொல்லிட்டு ஜெயாமாவும் ராமச்சந்திரனும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அக்கா கடைசி வரைக்கும் நான் பண்ண தப்பு என்னன்னே தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த இடத்துல வந்து கடுப்பாய் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ராகினி. அத்தை ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் தெரியும், என் சின்ன அத்தைக்கு வந்து பண்ணது எல்லாமே வந்து கேடித்தனமோ மற்றதுமா இருக்குது, அப்படி இருக்கும்போது எப்படி தெரியும், உங்களை பற்றி A to Z எல்லாமே தெரிஞ்சிச்சு, அதனால தான் ஜெயாமா வந்து இப்படி சொன்னாங்க. திருப்பி ஏதாவது நீங்கள் ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த வீட்லேயே இருக்க முடியாது, உங்களை அடித்து துரத்தி விட்டுருவோம், பார்த்து நடந்துக்கங்க. ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்து வீட்டுக்குள்ளே வரத்துக்கு சாமியார் வச்சு தான் முயற்சி பண்ணி வந்தீங்க, பார்த்துக்கங்க, திருப்பி ஏதாவது பிரச்சனையாயிட போகுது, அந்த சாமியாரும் திருப்பி சாமியாக பர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏமா காவியா நம்ம இந்திராலேருந்து எல்லாரும் ராகினியை கன்னத்தை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ராகினி மட்டும் அவங்க ரூம் பக்கம் வந்தோடனே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. என்னடி நடக்குது இங்கே? ஜெயா வந்து என் வாழ்க்கையே புரட்டி போட்டுட்டா. இத்தனை நாளாக வந்து என் மனசுக்குள்ளேயே இருந்த விஷயத்த வந்து இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஜெயா நீ என்ன பண்ண? நான் ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணேன், அவனே கல்யாணம் பண்ணிவிட்டு என் வாழ்க்கையை வந்து செட்டில் ஆக்கிடலாம்னு நினச்சேன். ஆனால் நீ அந்த பையன் சரி வர மாட்டான், உனக்கு நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்தேன். அவன் என்ன பண்ணான், பாதியிலேயே என்னை விட்டுட்டு வந்து போயிட்டான். இல்லை நீ ஏற்பாடு பண்ணி கொடுத்த வாழ்க்கை தான் பாதியிலேயே போயிடுச்சு. நான் உண்டு என் வாழ்க்கை உண்டுன்னு உனக்கு தொந்தரவே இல்லாமல் ராகினி வந்து இவ்வளோ வந்து கேவலமாக யோசிக்கக்கூட பொண்ணே கிடையாது. அவள் உண்டு அவள் வாழ்க்கை உண்டுன்னு தான் இருந்தா காவியா மாதிரி.
அதை மாற்றினதே நீ தான். நீ மட்டும் குடும்பம் குழந்தை குட்டின்னு உன் வாழ்க்கையில் நீ முடிவெடுத்து செய்வ. அதே மாதிரி நான் ஒரு முடிவெடுத்தால் அது தப்புன்னு சொல்லி நீ தானே எனக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச. அதனால தான் உன் குடும்பத்தையே இப்போ நான் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன். நீயும் வந்து தன்னந்தனியாக இருக்கணும், அதுக்காக தான் உன் நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நேரம் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஓய மாட்டேன், ஏதாவது ஒன்று பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ராமச்சந்திரன் ஜெயா நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் என்ன பந்தாடிடுவீங்க. இனிமேட்டு நீங்கள் இங்கே இருக்கவே முடியாது. இந்த ராகினியை வந்து பகைச்சிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஒரு வாட்டி ஹேமா ரூமில் ஒரு பொருள் வச்சாங்களே, அதே மாதிரி நம்ம ஜெயா ரூம்லேயும் வந்து ஒரு விஷயத்தை வந்து வைக்கலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதை வச்சுட்டா நிச்சயம் வந்து அவங்க அசந்து வந்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே முடிவெடுக்கணும்னா அது இந்த ராகினியாக தான் இருக்கிறப்ப யார் நம்மளை என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி வெயிட் பண்ணி பார்ப்போம். Indira வந்து இந்த சதி திட்டத்தை எப்படி முறியடிக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.